ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். 18 இன்ச்சஸில் கேரண்டி ஐட்டத்தில் ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். நல்ல ஒரு ஆஃபர் ப்ரைஸில் தாங்க பார்க்க போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் ஐக்கானையுமே கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ரிசீவ் ஆகிட்டே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டார் பேட்டர்னில் உங்களுக்கு short chain multi colour work பண்ணியிருக்காங்க பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்கும். செயின் வந்து ஸ்கொயர் பேட்டர்ன், 18 இன்ச்சஸ் செயின், எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ் 220 ரூபாங்க. 250 ரூபாய்க்கு மூவ் பண்ணிகிட்டு இருந்தோம், 220 ரூபா. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். 220 ரூபா. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாமே ஏடி ஸ்டோன் ஒர்க்குங்க. இந்த கல்லெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான கல், மல்டி கலரில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. இங்கே பாருங்கள், செயின் வந்து பட்டை செயின் டைப்பு. இதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு என்ன ஒரு ஸ்பெஷல்னால் ரெண்டு வளையம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி குழந்தைங்களுக்கு போட்டுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கேர்ள்ஸும் யூஸ் பண்ணலாம். ஷார்ட் செயின் மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்கும். ஷார்ட் செயின் தான் யூஸ் பண்ணிக்கலாம். 220 மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற மாடல் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் நல்லாயிருக்கும். கோல்டன் பால்ஸ் வச்ச மாதிரி இந்த மாதிரி சூப்பராக இருக்கும். நம்ம கிட்ஸ் கூட போடலாம், ரொம்ப அழகாக இருக்கும். கோல்டன் பால்ஸ் வித் பைப்பிங் வச்ச மாதிரி உங்களுக்கு 18 இன்ச்சஸில் ஷார்ட் செயின் ரொம்ப அழகாக இருக்குது. கலெக்ஷன்ஸு சூப்பரான ஒரு ஃபினிஷிங்ஸில் இருக்குது. உங்களுக்கு நல்லாயிருக்கும். நெக் செயின் மாதிரி சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி பைப்பிங் வச்சு டிஃப்ரெண்ட் மாடல் இது. எதுவுமே உங்களுக்கு 220 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நம்ம ப்ளெயினாக செயின் பார்க்க போகிறோம். இது எல்லாமே கேரண்டி ஐட்டத்தில் வர ஷார்ட் செயினுங்க. மைக்ரோ பிளேட்டட் செயின் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பேட்டர்னில் வர ஒரு செயின். டாலர் எதுவும் இல்லாமல் உங்களுக்கு இந்த மாதிரி வரும். ஆஃபர் ப்ரைஸ்ன்றதுனால 200 மட்டும்தான். மைக்ரோ பிளேட்டட் செயின் எல்லாருக்கும் வாங்கியிருக்கவங்களுக்கு தெரியும், 200 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அப்படியே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் கிராண்ட் லுக்காக இருக்குங்க. டபுள் சைடில் உங்களுக்கு லேயர் வந்த மாதிரி இருக்கும். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். டைமண்ட் ஷார்ட் செயின் மாதிரி உங்களுக்கு இந்த கோல்டன் பால்ஸோட லுக்கை சொல்கிற ரொம்ப சூப்பராக இருக்கும். நெக்கில் இது மட்டும் இருக்கும்போது ரொம்ப அழகாகவே இருக்கும். ஒரு டைமண்ட் பால்ஸ் மாதிரி சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள். 18 இன்ச்சஸ் செயின் தான், ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு நெக்லஸ் பேட்டர்ன் மாதிரியே உங்களுக்கு வந்துடும். 230 ரூபா மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோ.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா அதே ஒரு பேட்டர்ன் மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி ஏடி ஸ்டோன் ஒர்க் கொஞ்சம் ரிச் லுக்காக இருக்கும். நைட் ஃபங்க்ஷன்ஸ்லாம் நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். கோல்டன் பால்ஸ் டபுள் சைட்லேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ண மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. இந்த பீஸ் நிறைய மூவ் ஆச்சு நம்மக்கிட்ட. நல்லாயிருக்கும் பேட்டர்ன். கோல்டன் பால்ஸ் வச்ச மாதிரி 230 மட்டும்தாங்க. ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது வந்து ஃபிஷ் பேட்டர்னில் மைக்ரோ பிளேட்டட் ஷார்ட் செயின்ங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். கேரண்டி ஐட்டம்ங்க. பொருளோட குவாலிட்டி உங்களுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபிஷ்ஷும் வித்து அந்த நெல்மணி வரா மாதிரி ஒரு பேட்டர்ன் உங்களுக்கு இது. மைக்ரோ பிளேட்டட் ஷார்ட் செயின் ரொம்ப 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 நல்லாயிருக்கும். 220 மட்டும்தான். சாரிங்க, டாலர் இல்லாத எல்லாமே 200 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்ல ஒரு micro plated short chain. Next நம்ம பார்க்குறது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு கோதுமை பேட்டர்ன். அதில் கோல்டன் பால்ஸு, சீரக சம்பா செயின் நிறைய பேர் புக் பண்ணுவாங்க 18 இன்ச்சஸ்லாம். அதே மாதிரி பேட்டர்னில் வர ஒரு செயின், கோதுமை கொஞ்சம் பெருசாக இருக்கும் வித் கோல்டன் பால்ஸோட நெக்கில் இருக்கும்போது ரொம்ப அழகாகவே இருக்கும். மைக்ரோ பிளேட்டட் ஷார்ட் செயின் 200 மட்டும்தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா திடமாக இருக்குங்க. ஷார்ட் செயினில் வந்து நல்ல ஒரு சரடு கொடி மாதிரி ஒரு முறுக்கல் பேட்டர்னில் ஒரு இது பைப்பிங் வச்ச மாதிரி நியூ மாடல் இது. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்தது கிடையாது, இப்போ நியூவாக வந்திருக்கு. இந்த மாதிரி பைப்பிங் வச்ச மாதிரி 18 இன்ச்சஸ் செயின் 200 தான். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி அப்படியே உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட்டான ஒரு பேட்டர்ன். சேம் அதே மாதிரி ஒரு பாக்ஸ் பேட்டர்ன், அது நல்ல முறுக்கல் கொடி மாதிரி இருந்தது. இது ஃபுல்லாகவே உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்கொயர் பேட்டர்னில் பாக்ஸ் கொடுத்தா மாதிரி 200. இதுவும் ஒரு நியூ டிசைன் பார்த்துக்கோங்க. ஒரு மாதிரி சர்க்கிள் பேட்டர்னில் பாக்ஸ் கொடுத்தா மாதிரி 200. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends, thank you for வாட்சிங். Thank you.